வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு H P solar water pump வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணாங்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து இதை பற்றி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை முழுவதும் கேட்டுட்டு அடுத்து நம்ம வீடியோவை பற்றி பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டங்க, திருவிடைமருதூர் தாலுக்கா, அதாவது திருப்பனந்தாள் ஒன்றியம், இடையாநல்லூர் கிராமம் நான் வசிக்கிறேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதில் சொந்த பயன்பாட்டுக்காக நான் வெளியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த இதில் செஞ்சு நல்லாயிருக்கும்னு பார்த்தா உங்கள் கேடெக் கேடெக் கம்பெனி தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. நான் அஞ்சு கம்பெனி விசாரித்தேன், இவங்க கம்பெனி கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருந்துச்சு. கேடெக் கம்பெனி திருப்தியாக இருந்துச்சு. வந்த ஆஃபீஸர்ஸ்லாம் நல்ல மாதிரி திருப்தியாக வந்து ஸ்பாட்டெல்லாம் பார்த்து எப்படி செய்யலாம்னு செஞ்சு கொடுத்தேன் சொன்னாங்க. அது மாதிரி நடந்திருக்கு. சொன்ன மாதிரி குறிப்பிட்ட டயத்தை செஞ்சு கொடுத்துட்டாங்க. நல்லாயிருக்கு, வேலை நல்லாயிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கஸ்டமர் சொன்ன ஃபீட்பேக்கை கேட்டிருந்துருப்பீங்க. நல்ல தரமான முறையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி உயரத்துக்கு ஸ்ட்ரக்சரு, இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி, அதுக்கடுத்துல நம்ம பயன்படுத்தி கொடுத்த அந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனலு. இந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது வருஷம் வாரண்டி உடையது. அது போக இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி கொடுத்துருக்குறோம். இடி மழை மின்னல்லேருந்து நம்மளோட பேனலு மோட்டரை பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த இடிதாங்கி அமைப்பை அமைச்சு கொடுத்துருக்குறோம். நல்ல முறையில் எர்த்திங் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறோம். நாம் பயன்படுத்துகிற மோட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா P M S M technology motor. ஒவ்வொரு மோட்டருக்குமே மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி உண்டு. அது போக வந்து நம்ம பயன்படுத்திருக்கிற டிரைவ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் எம் டிரைவு. இந்த டிரைவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி உண்டு. இதிலே மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிறதுன்னு எல்லா வகையான அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இதில் இருக்குது. அது போக வந்து ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டமும் இந்த டிரைவில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு விவசாய இடங்களில் வந்து solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் விவசாய இடங்களில் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி solar water pump நல்ல முறையில் அமைச்சு தருகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட இன்ஸ்டாலேஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். விவசாயிக்கு தேவையான ஒரு வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இதிலெல்லாம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நாம் அமைச்சு கொடுத்த அந்த சோலார் வாட்டர் பம்ப்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு தான் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெயிலே இல்லாத நேரத்தில் வந்த தண்ணியோட அளவு. So thank you friends.